இது வந்து ஆகாச பைரவர், அதாவது பைரவரோட 64 ஃபார்ம்ஸ் இருக்குன்றாங்க. அதில் ஆகாச பைரவர் இல்லைன்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கோயிலுக்கு வந்திருக்கேன். பட் அந்த டிஸ்ட்ரக்ஷன் வந்து நெகட்டிவிட்டியை போக்குற ஒரு டிஸ்ட்ரக்ஷன். ஸோ ஒரு கால பைரவரை கும்பிடுறவங்க, கால பைரவரோட வழிபாடில் போகிறவங்க வந்து அவங்க வேறு மாதிரி சாதனைகள் பண்ணுவாங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம்.
பெயிண்டிங் முடிஞ்ச உடனே எடுத்தால் ரெண்டு நல்ல பாம்பு அது உள்ளே இருக்குது. அவரை ஒன்றும் பண்ணலை. அவங்க படுக்கிற இடத்துக்கு கடுக்கா புலி வந்து அவங்களையும் ஒன்றும் பண்ணலை. சூளம், கத்தி, கதை, சங்கு, சக்கரம் எல்லாமே இருக்கிறதால இந்த வினை வச்சிட்டாங்க, வேலை வச்சுட்டாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் சரியில்லை, உடல்நலம் சரியில்லை, நீண்ட நாளாக வந்து நம்ம மருத்துவத்துக்கு போயிட்டுருக்கோம், ஒன்றும் நடிக்கலாம், எல்லாத்தையும் சம்ஹாரம்.
அற்புதமான நிகழ்வு. அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, மழை பெஞ்சிட்ருக்கு. எல்லாருக்காகவும் வேண்டி கேட்டேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to another episode of Abhishek Vlogs. Vengathur ஊராட்சி, திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். வழக்கம் போல் நம்ம நண்பர் சுபாஷ் சொல்லி இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். இது வந்து ஆகாச பைரவர், அதாவது பைரவரோட 64 ஃபார்ம்ஸ் இருக்குன்றாங்க. அதில் ஆகாச பைரவர் இல்லைன்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து அஷ்டமி, அதுக்கு ஸ்பெஷல் பூஜை ஒன்று நடக்குது. நானே ஃபர்ஸ்ட் டைம் இந்த பூஜையில் கலந்துக்க போகிறேன். ரொம்ப அற்புதமான நிகழ்வுகள் இருக்குது, அற்புதமான மாற்றங்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால நான் இங்கே வந்திருக்கேன். கால பைரவரோட பெரிய கோவில் ஸ்தலம் வந்து காசியில் இருக்குது, அங்கே நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் பைரவரோட வாகனம்னு பார்த்தீங்கன்னா என்னோட பைரவர்கள் தான், எல்லாம் நாய்ங்க தான். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது லாயல்ட்டி, ப்ரொடெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அண்ட் கால பைரவருங்கும் போது சிவனோட ஒரு ஃபார்ம் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்றாங்க. பட் அந்த டிஸ்ட்ரக்ஷன் வந்து நெகட்டிவிட்டியை போக்குற ஒரு டிஸ்ட்ரக்ஷன். ஸோ ஒரு கால பைரவரை கும்பிடுறவங்க, கால பைரவரோட வழிபாடில் போகிறவங்க வந்து அவங்க வேறு மாதிரி சாதனைகள் பண்ணுவாங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம். இந்த கோவில் வந்து பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயான ஒரு இடமா இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஒரு கிராமத்துக்குள்ளே வந்திருக்கிற ஃபீல் இருக்குது. அண்ட் எல்லாரும் பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பூஜையை ஆரம்பிக்கிட்டோம். பூஜை ஆரம்பித்த பிறகு இங்கே ஒரு பெரிய ஒரு ஆசான் வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர். அவர் பேர் ஸ்ரீகவி சார் அப்படின்னு. நான் ஜெயா டிவியில் இருக்கும்போது அவர் வந்து ஆலய வழிபாடுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தார். அதான் முதல் முதல்ல டெலிவிஷனில் வந்து கோவில்களை பற்றி, கோவில் புராணங்கள், ஸ்தலத்தை பற்றி பேசினவர் ஸ்ரீகவி சார். ஐயா இங்கே வந்திருக்காரு, அவர்கிட்டயும் நான் பேச போகிறேன். வாங்க ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
நான் சொன்ன ஐயா ஸ்ரீ கவி சார் இவர் தான். ஜெயா டிவிலேருந்து வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் ஐயா சொல்லுவார். அண்டு அவரோட குரல் ஒன்று இருக்குது. அந்த குரலோட அந்த அந்த பேரிட்டோன் வந்து யாராலையும் எந்த ஆர்டிஸ்டாலையுமே மேட்ச் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒருத்தர் தான் எங்கள் ஸ்ரீகவி ஐயா. கோவில், ஸ்தலம், புராணம் அப்படின்னா எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்சைக்ளோபீடியா சார் தான். ஸோ அதனால் அவர் சொல்லி தான் இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். சுபாஷ் வந்து சாரோட பையன். ஸோ அதனால தான் அந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். ஐயா, அந்த கோவிலை பற்றி சொல்லுவாங்க. ஆகாச பைரவருங்கிறது என்ன விசேஷம்?
சிவபெருமானுடைய விளையாடல்கள் மறைந்திருந்து செய்த விறகில் தீயினன் பால்படு நெய்போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியனுங்கிறார் அப்பர் பெருமான். உபனிஷத்துல கடவுள் மறைந்திருக்கிறார், ஐஸ்வர்ய உபனிஷத். அதனால தான் கடவுள் நாம் தரிசனம் பண்ணுறதில்லை, கோயிலுக்கு, தெய்வ கோயிலுக்கு தான் போகிறோம். நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஆன்மீகம் வேறு, தெய்வீகம் வேறு. ஆன்மாவில் மிகுந்திருப்பதற்கு ஏதும் இல்லாத நிலை ஆன்மீகம்,
ம்
தெய்வீகம் வேறு. இந்த ஆன்மீகம் என்று சொல்லப்பட்டால் இது எல்லா மதங்களும் ஆன்மீகம். மகாவீர், புத்தர், சாவர்க்கியா எல்லாமே ஆன்மீகம். அவர்கள் கடவுள் இருக்கிறார்கள் இல்லை என்றாலும் அது ஆன்மீகம்.
ம்
தெய்வீகம் வேறு. ஆக மறைய நின்றுள்ளன் மாமணி ஜோதி. இந்த ஊருக்கும் அடியனுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த ஊரில் ஒரு 100 ஆண்டு காலமாக இங்கே இந்த போட்டோவில் இருக்கும்.
ஆ
முழங்கால் வரை ஒரு பைரவர் ஆகாசத்தை பார்த்த மாதிரி இருப்பார்.
ஓ
என்னுடைய மகள் கவிதா ஸ்ரீ, என்னுடைய பேத்தி, பையன், பட் எல்லாரும் வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுவோம். அப்போது இந்த வழியாக வர முடியாது. இப்படி வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு தண்ணிக்குள்ளே வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுவோம். அது இங்கே இருக்க அந்த போட்டோ. அப்போது என்னுடைய மகள் ஸ்ரீமதி கவிதா ஸ்ரீ, இது நீங்கள் நிர்மாணம் பண்ணி கொடுங்களேன். அடியேன் உங்களுக்கு தான் ஜெயா டிவியில் எடுத்து தான் காமிச்சிருக்கேன், நிர்மாணம் பண்ணி காட்டல. 3840 கோயில், 5200 எபிசோட்.
அப்பா. ஆ
அதனால் கட்டுறது கஷ்டம் அப்படின்னு என்னுடைய அருமை குருநாதர் மயிலைய கையிலை கையிலேயே மயிலே என்று சொல்கின்ற சிவாகம ரத்னா சிவஸ்ரீ வெங்கட சுப்பிரமணிய சிவாச்சாரியர் ஒரு ஹோமம் வச்சார். இந்த ஹோமம் வைக்கும்போது என்னை அப்பா அப்பான்னு கூடுவாங்க அவங்க. அப்பா நீங்கள் பண்ணிடணும்னாங்க. என்ன மாட்டை வச்சிட்டீங்களேன்னு. முதல்ல இதை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஒரு ஸ்தபதியை முதல்ல கூப்பிட்டோம். அவங்க அங்கே ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டாங்க.
ம்
எந்த விதமான தீய பழக்கம் இல்லாத ஒரு நல்ல ஸ்தபதி. அடியேன்னு கேட்டேன், அங்கே என்ன தொட்டின்னு. பாலாலயம், சுவாமி இங்கே தானே இருக்காருன்னு.
ம்
பைரவருடைய விஷயம் அவர் ஏற்றுக்கலை. He was admitted in hospital.
நல்ல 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 குணம், எந்த விதமான கெட்ட பழக்கம். அடுத்து என்னுடைய ஊர் திருமலை வையா ஊர், அதுக்கிட்ட பட்டாளம். பட்டாளத்திலிருந்து ஒரு சபதி கொண்டாந்து அவர் அளந்தார், போனார், 20,000 ரூபாய் கொடுத்தா அவர் போனவர் தான். இப்போ இது நிர்மாணிக்கணும்னா பெருமாள் திருவடி, திருமலை தெய்வம் திருவேங்கடமடன் திருவடியை பிடிச்சேன். மகாபலிபுரத்தில் என்னுடைய ஆப்தர்னா ஒரு நண்பர் தம்பி பாலாஜின்னு பேர், தெங்கரக்காரு, அவன் ஸ்தபதி. என்னன்னா இந்த மாதிரி விஷயம் அதெல்லாம் கட்டிட்டா போச்சுட்டான். அப்போ இங்கே இருக்கிற ஊர்க்காரர்கள் எல்லாம் சேர்ந்து இதை முதல்ல எடுக்கணும். அப்போ ஆச்சாரியார் சொன்னார், சிவாகம ரத்னா, எல்லாரும் ஜலம் ஊற்ற சொல்லுங்கள், உள்ளே என்ன இருக்குன்னே தெரியலன்னு ஒரு 100 பேர் இதுக்கு தண்ணி ஊற்றுனாங்க. மேலே வரல. மறுபடியும் ஃபோன் பண்ணேன், அங்கே பசங்களாம் இருப்பாங்களேன்னாங்க. ஒரு 10 பசங்க ஊற்றுனாங்க, அப்படியே சாமி மேலே வர. ஆனால் அந்த உள்ள ஒரு பூரானோ பூச்சியோ எதுவும் இல்லை. அப்படியே எடுத்து பாலாலயம் பண்ண உடனே நிர்மாணம் ஆரம்பிச்சு. இங்கே பெரிய பள்ளம் நோட்டி இந்த கிராமத்தாருடைய பெரிய உதவிகள், பெரிய பள்ளமாக இருக்கும்போது பலவிதமான மிராக்கிள்ஸ். மாயவரம் திருநள்ளாறுலேருந்துலாம் வந்து சபதிங்க வேலை செய்கிறாங்க. இங்கே தான் படுத்துக்குவாங்க, இங்கே தான் இருப்பாங்க. அப்போ மேலே பெயிண்டிங் நடக்குது, ஹட்டு போட்டு பெயிண்டிங் நடக்கும். பெயிண்டிங் முடிஞ்ச உடனே எடுத்தால் 2 நல்ல பாம்பு அது உள்ளே இருக்குது. அவரை ஒன்றும் பண்ணலை. அவங்க படுக்கிற இடத்துக்கு கடுக்கா புலி வந்தது, அவங்களையும் ஒன்றும் பண்ணலை. அப்படிப்பட்ட இந்த கோயில் இங்கே நிர்மாணம் பண்ணும். இப்போ இவருக்கு என்ன திருநாமம் சூட்டுறது? சிவன் 64 ரூபங்களாக இருக்கிறான். அவனுடைய ரூபமே சிவன் வேறு பைரவர் வேறு இல்லை. பைரவங்கிறதே வடச்சொல், பைரவருங்கிறது தான் கரெக்டான சொல்.
பைரவர்.
இதனுடைய தலைமை பீடம் சீர்காழி திருத்தலம். சீர்காழி தான் பைரவருக்கு தலைமை பீடம். ஸோ இதுக்கு என்ன திருநாமம் வைக்கிறதுன்னா, அங்கே போய் பார்த்தா ஆகாச பைரவன் இந்த 64 இல்லாத ஒரு நாமம் இருந்தது. ஆனால் இவரும் ஆகாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதால் இவர் ஆகாச பைரவர் அப்படின்னு வச்சதுக்கு பிறகு இங்கே நிறைய சேவார்த்திகள் வராங்க. வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. எனக்கு வந்து வீடு வாங்கணும், வாங்கிட்டேன், எனக்கு ப்ரொமோஷனாக இப்போ சொல்லுவாங்க எல்லாரும். ஒரு நாள் எல்லாரும் கூப்பிட்டு கொஞ்சம் பேட்டி கொடுங்களேன்னு. அவங்க சொல்கிற மிராக்கள் என்னையே நம்ப முடியல. யாரோ வர்றாங்க யாரோ போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வேண்டிக்கிட்டேன் வந்துட்டேன், வேண்டிக்கிட்டேன் வந்துட்டேன். இது மாதிரி நடக்குதுன்றது ஆகாச பைரவர் இங்கே எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமாக. பைரவரால் என்ன நடக்கும்? எதுவும் நடக்காது,
எதுவும் நடக்காது.
நடக்காது. பக்தன் எப்படி நடந்து கொள்கிறானோ அவன் படிதான் நடக்கும். பற்றற பற்றை விட்டு அவனுடைய திருப்பாதங்களை பற்ற வேண்டும். உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் இல்லை, சும்மானாலும் இதெல்லாம் அபிஷேகம் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை சாமி, இல்லை இல்லை.
பெரிய பக்திமான், அவங்களுடைய துணைவியார் மிக சிறந்த வயலின் வித்வான். அடிக்கடி டிவியில் பார்த்தீங்கன்னா மெல்லிசை மன்னர் MS Viswanathan cross பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இசைஞானி இளையராஜாவுடைய நிறைய வாசிச்சிருக்காங்க அவங்க துணைவியார். இவர் நிறைய நடிச்சிருக்காரு. ஓம் ஸ்ரீ அசிதாங்க பைரவரே நமக.
இவர் ஸ்ரீ அசிதாங்க பைரவர், முதல் பைரவர், அஷ்ட பைரவரில் முதல்ல.
ம்
வாகனம் அம்ச வாகனம். அம்சம்னா அண்ணா. அண்ணா வாகனம் யாருக்கு இருக்கான்? பிரம்மா கலைவாணிக்கு. அம்ச வாகனம். அம்சம் அப்படின்னாலுமே அம்ச ரூபிணியாகவே பகவான் விஷ்ணு இருக்கான்.
ம்
தசாவதாரம் 10, ஆனால் அவதாரம் நிறைய. அதில் 22 அம்ச வாகனமா. ருரு பைரவர்,
ரூரு பைரவர்.
ருரு, ஸ்ரீ ருரு பைரவர்.
ம் ம்
கத்தி கப்பட்டம் அவருடைய 4 கைகள். அது கபாலத்து எடுத்தது. இது கண்டியூரில் பார்த்துருக்கலாம். கண்டியூர் பைரவருடைய ஸ்தலம் போயிருப்பீங்க.
ஆமாம் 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 சாமி.
அப்படிப்பட்ட பைரவர் ருரு பைரவர். ஸ்ரீ சண்ட பைரவர், வில் வாள் வேல், பின்னால் மயில்,
ம்
மயில் தோகை, மயில் மீது இருக்கு. ஸ்ரீ குரோத்தன பைரவர்,
குரோத்தன பைரவர்.
பருந்து பின்னாடி. எல்லாருமே 4 கரங்களோடு இருக்காங்க. கதை, சங்கு, சக்கரம் இருக்கு பாருங்க இவருக்கு. உன்மத்த பைரவர், ஸ்ரீ உன்மத்த பைரவர் ஒரு தண்டத்தோட கபாலத்தோட போருக்கு போவதற்காக, எதிரிகளை அழிப்பதற்காக அல்ல, எதிர் வினையை அழிப்பதற்காக
ஒவ்வொருத்தருக்கும் வாகனம் மாறிட்டே இருக்கு.
வாகனம் மாறும். இவர் ரொம்ப முக்கியம். ஸ்ரீ கபால பைரவர், கஜ வாகனம். கஜம் என்றால் யானை. இவர் யானை வகரத்தில் வர்றாரு. இவருக்கும் அந்த 4 கரங்கள் இருக்கும். கத்தி, கப்பட்டா, சூலம், உடுக்க எல்லாம். ஸ்ரீ பீஷண பைரவர், இவர் மட்டும் இடது கரத்தில் தாமரை புஷ்பம் வச்சிருப்பார்.
ம்
சூலம் இருக்கான். இவருக்கு பின்னாடி வாகனம் சிம்மம். ஸ்ரீ பீஷண பைரவர். இதுதான் ஃபைனல். இங்கே 4 கரங்களை பார்த்துக்கிட்டு வர்றீங்க.
ஆமாம்.
இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 7 8. ஸ்ரீ சம்ஹார பைரவர். சம்ஹாரம்னா எதிரிகளை அழிப்பது மட்டுமல்ல சம்ஹாரம், சேவார்த்திகள், அது பக்தர்களுடைய துன்பங்களை சம்ஹாரம் செய்வது,
சரி சார்.
அவருடைய கஷ்டங்களை சம்ஹாரம் செய்வது. எதிர்மனை வினா, வில்லி சூனியம் இதெல்லாம் வைக்கிறாங்களே, அது இவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் இம்மிடியட்டாக உடனே நடக்கும். எதுவுமே எதிர்மறை சக்திகள் எதுவுமே செய்யாது. ஏன்னா சிவனே பைரவர், பைரவரே சிவன். சூலம், கத்தி, கதை, சங்கு, சக்கரம் எல்லாமே இருக்கிறதால இந்த வினை வச்சிட்டாங்க, வேலை வச்சிட்டாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் சரியில்லை, உடல்நலம் சரியில்லை, நீண்ட நாளாக வந்து நம்ம மருத்துவத்துக்கு போயிட்டுருக்கோம், ஒன்றும் நடிக்கலாம், எல்லாத்தையும் சம்ஹாரம். 8 அருமையான நம்பர். பீஷ்மர் 8வது பிறப்பு.
கிருஷ்ணன் 8வது பிறப்பு, சகுனி 8வது பிறப்பு. ஆகையினால 8 நம்பர். 8 மாயை விளக்க வேண்டும் என்றால் நீங்கள் 9 பிடிக்கணும்.
ம்.
8 கூட்டிக்கிட்டே போனால் 8 1 8, 8 2 14, 8 3 24 இறங்கும்.
ஆமாம்,
இறக்கம். 9 கூட்டினால் ஏறும்.
ஏறும்.
ஆக 9 கூட்டிக்கிட்டே போயிருந்தீங்கன்னா ஏறும். ஆனால் 8 விட்டு விட்டு இந்த 8 எட்டாதன எட்டும் கிட்டாதன கிட்டும்னு ஒன்று கூட சொல்லுவாங்க. ஆனால் அந்த 8 இங்கே விடக்கூடாது. அதனால தான் 9ஓடு சேர்த்து அவர் இருக்கார். 8 மாயை அகற்றுபவர் இந்த பைரவர். அதனால தான் அவரோடு சேர்த்தா 9 பைரவர், 9 பிடிச்சா 24 வர்றோம். மந்திர ரத்னம் காயத்ரி. அதனால் காயத்ரியும் இங்கே ஸ்தாபிதமாயிட்டா.
ஓ, அற்புதமான நிகழ்வு. அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு. எல்லாருக்காகவும் வேண்டி கேட்டேன். எப்பவும் சொல்ற மாதிரி தான், லோகா சமஸ்த சுகினோ பவந்தி. எல்லாரோட வேண்டுதலும் கடவுளை போய் சேர்ந்துருக்கு. எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருப்பீங்க. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. மழைனா மழை, அப்படி ஒரு மழை. அதாவது ஆகாச பைரவர் வந்து ஆகாசத்தை திறந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் பேசுறது கூட கேட்காத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. எல்லாரும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்க போறீங்கிறது எப்பவுமே கடவுள் வந்து ஒரு சைன் கொடுப்பார்ல, அந்த மாதிரி எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் என்னைக்கும் சந்தோஷமா ஆரோக்கியமா நிம்மதியா இருக்கணும். இந்த vlogல உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். ஆகாச பைரவரை பார்த்தீங்க. அடுத்தது வேற ஏதாவது ஒரு க்ஷேத்திரத்துல உங்களை ஒரு வியாழக்கிழமையில மறுபடியும் சந்திக்கிறேன். Till then, take care of yourselves. இந்த கோவிலுக்கு வந்து அஷ்டமி அன்னைக்கு வாங்க. 4 மணிக்கு கோவில் திறந்துரும். அஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பா வர பாருங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலோட டிஸ்கிரிப்ஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இந்த vlogல இருக்கும். வாங்க, ஆகாச பைரவரோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. Be happy.